கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. இயேசுவே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். கானக பாதை காடும் மலையும் காரிருளே சூழ்ந்திடினும் மேகஸ்தம்பம் அக்கினி தோன்றும் வேகம் நடந்தே முன் செல்லுவாய். பயப்படாதே கலங்கிடாதே, பாரில் இயேசு காத்திடுவார். பரம கானான் விரைந்து சேர்வாய், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவாய். பரம கானான் விரைந்து சேர்வாய், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவாய். எகிப்தின் பாவ வாழ்வை வெறுத்தே இயேசுவின் பின்னே நடந்தே, தூய பஸ்கா நீ புசித்தே தேவ பலனால் முன் செல்லுவாய். பயப்படாதே கலங்கிடாதே, பாரில் இயேசு காத்திடுவார். பரம கானான் விரைந்து சேர்வாய், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவாய். சங்கீதம் 34:22. Let's turn our Bibles to Psalm 34 and verse 22. கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார், அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. The Lord redeemeth the soul of his servants, and none of them that trust in him shall be desolate. இன்னொரு ஒரு வசனத்தையும் நாம் வாசிக்கலாம். ரோமர் 8வது அதிகாரம் 33வது வசனம். Also let us read Romans 8 verses 33. தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். Who shall lay anything to the charge of God's elect? It is God that justifieth. ரோமர் 14:4 நாம் வாசிக்கிறோம். For God is able to make him stand. ரோமர் 14:4. மற்றொருவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதற்கு நீ யார்? அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி. அவன் நிலை நிறுத்தப்படுவான். தேவன் அவனை நிலை நிறுத்த வல்லவராயிருக்கிறாரே என்று நாம் வாசிக்கிறோம்.
பழைய ஏற்பாட்டிலே நமக்கு நன்றாக தெரியும், கர்த்தருடைய ஊழியராகிய மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக ஒரு கூட்டத்தார் எழும்பி அவர்களுக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள் என்று நம்ம வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம். We read in Numbers chapter 16 verses 1 to 3 where Dathan, Abiram and Korah, they were revolting against Moses and Aaron. லேவிக்கு பிறந்த கோகாத்தின் குமாரனாகிய இத்சேயாரின் மகன் கோராகு என்பவன் ரூபன் வம்சத்தில் உள்ள எலியாபின் குமாரராகிய தாத்தானையும் அபிராமையும் பேலேத்தின் குமாரனாகிய ஓனையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் புத்திரரில் சபைக்கு தலைவர்களும் சங்கத்துக்கு அழைக்கப்பட்டவர்களும் பிரபலமானவர்களுமாகிய 250 பேர்களோடும் கூட மோசேக்கு முன்பாக எழும்பி மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடி அவர்களை நோக்கி, நீங்கள் மிஞ்சி போகிறீர்கள், சபையார் எல்லாரும் பரிசுத்தமானவர்கள், கர்த்தர் அவர்கள் நடுவில் இருக்கிறாரே, இப்படி இருக்க கர்த்தருடைய சபைக்கு மேலாக உங்களை ஏன் உயர்த்துகிறீர்கள் என்றார்கள். Actually, Moses and Aaron were appointed by God to lead the people of Israel. But these people, they questioned the leadership of Moses and Aaron, and they were murmuring against him. அதனுடைய விளைவு நீங்க பார்த்தீங்கன்னா எண்ணாகமம் 16:33, அவர்கள் தங்களுக்கு உண்டானவை எல்லாவற்றோடும் உயிரோடே பாதாளத்தில் இறங்கினார்கள், பூமி அவர்களை மூடிக்கொண்டது, இப்படி சபையின் நடுவிலிருந்து அழிந்து போனார்கள். This gives a caution to us that we are not supposed to speak against the servants of God. கர்த்தருடைய ஊழியர்கள் அவருடைய வாழ்க்கையிலே என்ன விதமான காரியங்கள் இருந்தாலும் அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டுமே தவிர அவர்களுக்கு விரோதமாக பேசுவதோ அவர்களுக்கு விரோதமாக நாம் கூட்டம் கூடுவது தேவனுக்கு பிடிக்காத ஒரு காரியம். தேவன் அவர்களை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அப்படியாக தேவ ஊழியர்களுக்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். அவன் விழுந்தாலும், நீதிமான் 7 தர விழுந்தாலும் மீண்டும் எழுந்திருப்பான் என்று நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறார். For God is able to make him stand. அப்படியாக கர்த்தருடைய இந்த விஷயத்துல நம்ம பார்க்கிறோம், அவர்கள் எந்த தவறுமே செய்யவில்லை. ஆனாலும் அந்த போகிற பாதை நிமித்தம் அவர்கள் தங்களுடைய தலைவருக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனுடைய விளைவையும் நாம் பார்த்தோம். அதனால கர்த்தருடைய ஊழியர்களுக்கு விரோதமாக நாம் பேசாதபடிக்கு எச்சரிக்கையா இருந்து அவர்களை ஜெபத்திலே தாங்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே.
நீர் ஆண்டவரே உம்முடைய ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுகிறவர், ஊழியக்காரர்களை அக்கினி ஜுவாலையாக எடுத்து பயன்படுத்துகிறவர். ஆண்டவரே, அவர்களுக்கு விரோதமாக யாரும் எழும்பாதபடிக்கு, எதுவும் பேசாதபடிக்கு ஊழியர்களை நீர் காத்துக்கொள்ளும்படி ஜெபிக்கிறோம். விசுவாசிகளையும் காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா. அதற்குரிய ஆண்டவரே அப்பா அந்த ஆண்டவரே அப்பா அக்கினி தீர்ப்பை ஆண்டவரே அவர்கள் தங்கள் மேலே வருவித்து கொள்ளாத படிக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, தங்களை தாங்கள் காத்துக்கொள்ள நீர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.